கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த நாளிலும் ஆரோக்கிய வார்த்தை ஒன்றை நாம் கேட்போம். 115ஆம் சங்கீதம் 14ஆம் வசனம் சொல்லுகிறது, கர்த்தர் உங்களையும் உங்கள் பிள்ளைகளையும் வர்த்திக்க பண்ணுவார். வர்த்திக்க பண்ணுதல் அப்படின்னா பெருக பண்ணுவார், நம்முடைய சந்தானத்தை விருத்தி அடைய செய்வார். இது ஆண்டவர் நமக்கு கொடுக்கிற ஒரு பெரிய பாக்கியம். உங்களையும் உங்கள் பிள்ளைகளையும் என்று சொல்லி ஆண்டவர் அருமையாக சொல்லுகிறார். உங்களையும் என்றால் யார்? நிறைய காணிக்கை கொடுக்கிறவர்கள் நோ. வாய்ப்பு கிடைக்கும் பொழுது சில ஆலயத்தை கட்டி கொடுக்கிறவர்கள் நோ. ஒருவேளை நான் நல்ல பாடக்கூடியவனாய் இருக்கிறேன் அதனால நோ. அல்லது நான் கொயர்ல இருக்கிறேன் அப்படிங்கிறதுனால நோ. நான் ஒரு இசை வல்லுநன் அப்படிங்கிறதுனால நோ. நான் ஒரு நல்ல பிரசங்கியாரு அப்படிங்கிறதுனால நோ. நான் நிறைய மிஷினரிகளை தாங்கிக்கிட்டு இருக்கிறேன் அப்படிங்கிறதுனாலயா நோ. நான் ஒரு மிஷினரி ஸ்தாபனமே வச்சு நடத்திக்கிட்டு இருக்கிறேன் அப்படிங்கிறதுனாலயா நோ. ஒரு சின்ன காரியம்தான், நான் ஆண்டவருக்கு பயந்தவனாய் இருந்தால், அதான் முக்கியம். ஆண்டவருக்கு பயந்தவனாயிருந்தால் ஆண்டவர் என்னையும் எங்கள் பிள்ளைகளையும், ஒவ்வொருவரும் உரிமையோடு சொல்ல முடியும், நீங்கள் ஆண்டவருக்கு பயந்தவர்களாயிருந்தால் உங்களையும் உங்கள் பிள்ளைகளையும் ஆண்டவர் வர்த்திக்க பண்ணுவார், பெருக பண்ணுவார். எவ்வளவு ஒரு அருமையான ஒரு வார்த்தை அது. ஒரு சின்ன காரியத்துக்கு நம்ம செஞ்சா போதும், மற்றதெல்லாம் தன்னால வரும். இந்த பயம் அப்படிங்கிற ஒரு வார்த்தைக்கு ஒரு சின்ன விளக்கம் என்னன்னா, தெரியாம கூட என் வாயில கெட்ட வார்த்தை வரக்கூடாது. இது சில நேரங்கள்ல நான் நல்ல யோக்கிய மாதிரி பேசுகிற அநேகர், நான் ரொம்ப கர்த்தருக்கு பயப்படுகிற மாதிரி பேசுகிற அநேகர், நான் எல்லாத்துலயும் உண்மையா இருக்கிறேன் அப்படின்னு சொல்லுகிற அநேகர் பேசும் பொழுது கெட்ட வார்த்தை வந்துடுது. ஆலயத்துல சில முக்கியமான பொறுப்புகள் இருக்கிற அநேகர் பேசும் பொழுது அசிங்க வார்த்தை வந்துடுது. அந்த வார்த்தை வந்தாலே நான் கர்த்தருக்கு பயப்படலை அப்படின்னு ஒரு அர்த்தம். அது பழக்க தோஷம் நீங்க சொல்லலாம். ஆவியானவர் நம்மோடு கூட இருக்கிறார், அவர் நம்மை பலப்படுத்துகிறார். அப்போ ஆண்டவருக்கு பயந்த வாழ்க்கை இருந்துச்சுன்னா என்னை மட்டுமல்ல என்னுடைய சந்தானத்தையும் ஆண்டவர் வர்த்திக்கு பண்ணுகிறவர். இந்த ஆசீர்வாதம் நமக்கு தங்க நாம் அவருக்கு பயந்த வாழ்க்கை வாழ்வோம். நல்ல ஆண்டவரே, எங்களோடு நீர் பேசின வார்த்தைகளுக்காக நன்றி. உமக்கு பயந்து உம்மூலமாய் எங்களுடைய குடும்பங்கள் தழைக்க பண்ண நீர் எங்களுக்கு கிருபை தாரும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.